ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 24, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மெத்த படித்தவர்களிடம் நன்னெறிகளை பற்றி எந்த அக்கறையும் இருப்பதாக தெரியவில்லை. தேவைப்பட்ட போது தங்களுக்கு உதவியவர்களிடம் கூட அவர்களுக்கு நன்றி உணர்வு இல்லை. தங்களது உற்றார் உறவினரை பற்றிய எந்த அக்கறையும் இன்றி அவர்களுக்கு தீங்கு இழைக்கவும் அவர்கள் தயங்குவதில்லை. பல வருடங்களாக உயர்கல்வி கற்ற மாணவர்களும் தகாத முறையில் நடந்து கொள்வதாக அறிகிறோம். படித்த ஆண்களும் பெண்களும் திருமணமான சில மாதங்களிலேயே பண்பட்ட மனிதர்களைப் போல் நடந்து கொள்வதில்லை. பலர் பரிதாபகரமான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒருவன் தன் மனைவி மக்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமையை கூட செய்ய வைக்காத கல்விக்கு என்ன மதிப்பு இருக்கிறது? இதற்கு முதல் படி படித்தவர்களிடம் உள்ள தீய குணங்களை களைவதாகும். அவர்கள் நல்லொழுக்கம் மற்றும் தர்மத்தின் பாதைக்கு திரும்ப வேண்டும். பல படித்த மனிதர்களிடம் பாவ பீதியோ தெய்வ பிரீதியோ இல்லை. எனவே ஒவ்வொருவரும் தீய குணங்களை விடுத்து தெய்வீக குணங்களை பெற வேண்டும். இதற்கு பரிசுத்தமான பிரேமையின் பாதையே மிகச் சிறந்த வழியாகும். தெய்வீக அருளுரை, ஏப்ரல் 2, 1984. நான், அதாவது ஐ என்பதிலிருந்து நாம், அதாவது வி என்ற நிலைக்கும், நாம் வி என்பதிலிருந்து இறைவன் ஹி என்ற நிலைக்கும் பயணிப்பதே வாழ்க்கையாகும். எனவே அன்பிலேயே வாழுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.